நான் ஹோட்டல் போய் உட்காரும்போது வெயிட்டர் வந்து கேட்டாருன்னா எல்லாம் ஆர்டர் பண்ணிட்டே இருப்பாங்க. நான் மட்டும் ஏதாவது கொடு அப்படிம்பேன். என் ஒய்ஃப் திட்டுவானா, வீடா ஏதாவது கொடுன்னு கேட்கறதுக்கு, என்ன வேணும்னு கேளுங்க, கேட்டா தானே கொடுப்பாங்க. சி ஆண்டவரே ஏதாவது செய்யுங்க ஏதாவது செய்யுங்க கேட்கறான். பார்வை எனக்கு மறுபடியும் வேண்டும். இந்த வாசனை என்ன ரொம்ப தொட்டுருச்சு. நான் என்ன செய்யணும் நீ சொல்லுங்கிறார். ஓ my God, ஆண்டவர் எப்படிங்க நினைச்சிட்டு இருக்கோம்? அவர் நினைச்சதை யாரும் மாத்த முடியாது. அவருக்கு சித்தமான எல்லாம் நடக்கும். அவருடைய அனுமதி இல்லாமல் தலையில இருக்கிற முடி கூட விழாது. என்ன நடந்தாலும் இது ஒரு பேட் டாக்டரின் தெரியுமா உங்களுக்கு? இது ஒரு பேட் தியாலஜி. அவர் நினைச்சா தான் எல்லாம் நடக்குதுன்னீங்கன்னா நீங்க சுனாமி கூட யார் தான் கொடுத்தாருன்றீங்க. நடக்கிறதெல்லாம் அவர் செயல்னு நீங்க சொல்லக்கூடாது. ஏன்னா படகுல போகும்போது புயல் வந்துச்சுல தம்பி, அவர் அனுப்புகிறார், அமைதியா படுன்னு சொல்ல இயேசு எந்திரிச்சு இறையாதே அமைதலாய். 12 பேர் பதறும் போது ஒருத்தர் எந்திரிச்சு சொல்றாரு, ஏய் பி ஸ்டில்ங்கிறார். எப்படி அப்படி சொல்ல முடியும்? நடக்கிறதெல்லாம் அவர் தானே, அப்ப அமைதியா இருந்திருக்கலாம்ல. நான் சொல்றேன், நடக்கிறதுக்கெல்லாம் அவர் காரணம் இல்ல. உங்க வாழ்க்கையில என்ன நடக்கணும் நீ சொல்லு, நான் செய்யறேங்கிறாரு. நம்ம என்ன நினைச்சுக்கிட்டோம்னா, இத்தனை நாள் அவர் நினைக்கிறதாங்க செய்வாரு. கடவுளை கேள்வி கேட்க முடியாது. அவர் என்ன விரும்புறாரோ அவர் செய்கிறார். யார் கேள்வி கேட்பது? அவர் நினைப்பதெல்லாம் நடக்கும், அவர் நினைப்பதெல்லாம் செய்வோம்னு நினைச்சிட்டு இருந்தா, the whole being of God, தெய்வத்துவத்தின் பரிபூரணமே இப்போ ஒரு மனுஷன்ட்ட கேக்குது, நான் என்ன செய்யணும்னு நீ சொல்லு. Oh, this is a great revelation. நான் என்ன செய்யணும்னு நம்ம நினைச்சிட்டோம். கர்த்தர் சொல்றதெல்லாம் நான் செய்யணும்னு இல்ல, நான் சொல்றதெல்லாம் அவர் செய்யறேங்கிறார். நான் உனக்கு, ஓ, நான் உனக்கு என்ன செய்யணும், நான் உனக்கு என்ன செய்யணும், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறாய் என்றார். ஏன் அப்படி கேட்கிறார் தெரியுமா? நீ வேற என்னன்னு சொல்லி என்னை கூப்பிட்ட, தாவீதின் குமாரனேன்னு கூப்பிட்ட. தாவீதின் குமாரன்னா மேசியா, மேசியானா உடன்படிக்கை செய்கிறவர். பழைய உடன்படிக்கையில ஏகப்பட்ட பிளெஸிங் இருந்துச்சு. பழைய உடன்படிக்கையில உபாகமம் 28 எடுத்து படிச்சு படிச்சு பார்த்தீங்கன்னா ஹீலிங் இருக்குது, பிளெஸிங் இருக்குது, ப்ராஸ்பரிட்டி இருக்குது, சொத்து இருக்குது, எல்லாமே இருக்குது. அதுலயே அவ்வளோ இருக்குன்னா நியூ கவனன்ட்ல எவ்வளோ இருக்கும்? அப்ப இயேசு என்ன கேட்கிறாருன்னா, என்னை கூப்பிட்ட கரெக்டு, விசுவாசம் கரெக்டு, என்ன வேணும்னு ஸ்பெசிஃபிக்காக சொல்லு. நான் சொல்றேன், ஆயிரம் ஆயிரமான வாக்குத்தத்தங்கள் இருக்கு. வரும்போது தெளிவாங்க, என்ன வேணும் உங்களுக்கு? ஆண்டவரே ஏதாவது செய்யுங்க ஆண்டவரே. இல்லை இல்லை, என்ன வேணும், என்ன வேணும்? What you want, what you want, what you want, what do you want? உனக்கு நான் என்ன செய்யணும்? நான் ஹோட்டல் போய் உட்காரும்போது வெயிட்டர் வந்து கேட்டார்னா எல்லாம் ஆர்டர் பண்ணிட்டே இருப்பாங்க. நான் மட்டும் ஏதாவது கொடு அப்படிம்பேன். என் ஒய்ஃப் திட்டுவானா, வீடா ஏதாவது கொடுன்னு கேட்கறதுக்கு, என்ன வேணும்னு கேளுங்க, கேட்டால் தானே கொடுப்பாங்க. சி ஆண்டவரே ஏதாவது செய்யுங்க ஏதாவது செய்யுங்க கேட்குறான். நான் பார்வை எனக்கு மறுபடியும் வேண்டும், எனக்கு மறுபடியும் பார்வை வேணும். இந்த வாசனை என்னை ரொம்ப தொட்டுருச்சு. நான் என்ன செய்யணும் நீ சொல்லுங்கிறார். ஓ my God, ஆண்டவர் எப்படிங்க நினைச்சிட்டு இருப்பான்? அவர் நினைச்சதை யாரும் மாற்ற முடியாது. அவருக்கு சித்தமான எல்லாம் நடக்கும். அவருடைய அனுமதி இல்லாமல் தலையில இருக்கிற முடி கூட விழாது. என்ன நடந்தாலும் இது ஒரு பேட் டாக்டரின் தெரியுமா உங்களுக்கு? இது ஒரு பேட் தியாலஜி. அவர் நினைச்சா தான் எல்லாம் நடக்குதுன்னீங்கன்னா நீங்க சுனாமி கூட யார் தான் கொடுத்தாருன்றீங்க. நடக்கிறதெல்லாம் அவர் செயல்னு நீங்க சொல்லக்கூடாது. ஏன்னா படகுல போகும்போது புயல் வந்துச்சுல, தம்பி அவர் அனுப்புகிறார், அமைதியா படுன்னு சொல்ல இயேசு. எந்திரிச்சு இறையாதே, அமைதலாய். 12 பேர் பதறும் போது ஒருத்தர் எந்திரிச்சு சொல்றாரு, ஏய் பி ஸ்டில்ங்கிறார். எப்படி அப்படி சொல்ல முடியும்? நடக்கிறதெல்லாம் அவர் தானே, அப்ப அமைதியா இருந்திருக்கலாம்ல. நான் சொல்றேன், நடக்கிறதுக்கெல்லாம் அவர் காரணம் இல்ல. உங்க வாழ்க்கையில என்ன நடக்கணும் நீ சொல்லு, நான் செய்யறேங்கிறாரு. நீ சொல்லு, என்ன நடக்கணும் சொல்லு. நம்ம பிரச்சனை என்ன தெரியுமா? 6 நாள் வீட்டுல எல்லா பிரச்சனையும் பேசுறது, பேசி வச்சு செஞ்சு எல்லாம் மற்றவங்கள்ட்ட பேசுறது, இதை பண்றது, நீ நல்லாவே இருக்க மாட்ட, அப்படி இருக்க மாட்ட, இப்படி இருக்க மாட்ட, உன்னை கல்யாணம் பண்ணால் இருந்தா என் வாழ்க்கையே நீங்க சொன்ன மாதிரியே கர்த்தர் செய்து கொண்டிருக்கிறார். Whatever you say, your word has power. ஆனா ஞாயிற்றுக்கிழமை ஜெபத்தை பார்க்கணுமே, அந்நிய பாஷை தான் இங்க. இங்க வந்து பயங்கரமா பேசுறோம். அதுவும் ஜெப விண்ணப்பம்ல அஸ் அ பாஸ்டரா நின்று பிரேயர் பாயிண்ட் மாத்திரம் கேட்கணுமே. நாங்க ஆண்டவருக்குள்ள நல்லா வளரணும் பிரதர். ஆண்டவர் சொல்றார், நீ சொல்லு, நீ சொல்லு. What do you want me to do for you? நான் உனக்கு ஒருத்தனை உட்கார வச்சு உன் லிமிட்டை நீ செட் பண்றா, உனக்கு என்ன வேணும் நீ சொல்லு, நான் செய்றேன். தேவனை குறித்த கண்ணோட்டம் இன்றோடு உங்களுக்கு மாறட்டும். அவர் உன்னை ரெடி பண்ணிட்டு இதுதான் உனக்குன்னு சொல்றவர் இல்ல, நீ கேட்பதை உனக்காக செய்ய துடிக்கிற தகப்பன் அவர். He is waiting for me to ask. கேளு, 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 ask, கேளு. ஒரு குருடன் பர்த்திமேயு, திமேயுவின் மகன் குருடனா இருக்கிறான். எனக்கு பைபிள் படிக்கும்போது சிலதெல்லாம் ஏத்துக்க முடியல. அந்த ஒரு குருடன் தான் இருந்திருப்பானா என்ன? கூட நிறைய பேர் இருந்திருப்பாங்களே. அவன்லாம் ஏன் வரல? அவன்லாம் எந்த தியாலஜியில் இருக்கிறானா, இது அவன் டைம்னு இருக்கிறான். அவனுக்கு கடவுள் இன்னைக்கு சுகமாக்கணும்னு இருந்தா அதை யாருங்க மாற்ற முடியும்? அவனுக்கு ஒரு டைம்னா எங்களுக்கு ஒரு டைமை சாகிற வரைக்கும் அந்த டைம் வராது. நான் சொல்றேன், now is your time, now is your time. இதுதான் உங்களுடைய நேரம். ஆமா.